என் பேர் ஜேசுமேரி. நான் மரவப்பட்டி பங்கு. ஃபாதர் வந்து திருத்தொண்டராக இருக்கிறப்ப 1999இல் மரவப்பட்டில் வந்து இருந்தார். அப்போ வந்து எனக்கு தீய சக்தினால் ரொம்ப பாதிக்கப்பட்டு நைட்டில் தூங்காமல் தூக்கு போடுற கண்டிஷன்லலாம் நான் வந்து இருந்தேன். அப்போ வந்து எங்கள் ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தாலும் அது ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. பக்கத்தில் சொன்னாங்க, இப்போ வந்திருக்க ஃபாதர் வந்து பிரதர் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணுறாரு, அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்னால் சர்ச்சுக்கே போக முடியலை, அந்த கண்டிஷனில் இருந்தேன். அப்புறம் பங்களாவில் போய் அவரை ஃபாதரை பார்த்து எனக்கு வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து மந்திரிச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டு வந்தான். அப்போ என் பொண்ணுக்கு வந்து 2.5 வயசு கை குழந்தை. ஆனால் இப்போ என் பொண்ணுக்கு 28 வயசு ஆகுது. ஆனால் வந்தார், நைட்டில் வந்து 7 மணியை போல் வந்து என் தலையில் கை வச்சு ப்ரேயர் பண்ணாங்க. என்னோட தலையில் கை வச்சு அவர் ப்ரேயர் பண்ணியிருக்கிறப்ப என் உடம்புலேருந்து ஒரு தீய சக்தி வெளியே போகிற அந்த ஃபீலிங்ஸை நான் உணர்ந்தேன். அன்றைக்கி நைட்லேருந்து நல்லா தூங்கினேன். அதுக்கப்புறம் எனக்கு நல்ல சுகம் அடைஞ்சிருச்சு. அது இடையில சொல்கிறதுக்கு நன்றி சொல்கிறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இத்தனை வருஷம் கழித்து எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏசப்பாவுக்கு நன்றி, மாதாவுக்கு நன்றி, ஃபாதருக்கு நன்றி.
இடைவிடா நன்றி உமக்குத்தானே, இணையில்லா தேவன் உமக்குத்தானே.